அதிர்ச்சி செய்தி. இந்தியா பாகிஸ்தான் சண்டையில ரஃபேல் விமானம் பழுதாச்சு. ஆனா பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தலையாம். ஏன்? என்ன நடந்ததுன்னு தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது ஒரு ரஃபேல் போர் விமானம் பழுதாகி இருக்குன்னு டசால்ட் நிறுவனத்தின் சிஇஓ எரிக் டிராப்பியரே சொல்லியிருக்காரு. ஆனா பாகிஸ்தான் அதை சுட்டு வீழ்த்தலைங்கிறது தான் இங்க பெரிய திருப்பம். பாகிஸ்தான் 3 ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தினதா சொன்னதை டிராப்பியர் அப்பவே மறுத்திருந்தார். இப்போ இந்த புது தகவல் வெளியாகி இருக்கு. அந்த ரஃபேல் விமானம் சுமார் 12,000 மீட்டருக்கும் அதிகமான உயரத்துல தான் பழுதாகி இருக்குன்னு பிரெஞ்சு இணையதள செய்தி நிறுவனம் குறிப்பிட்டதை டிராப்பியர் மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. இதுல எதிரிகளோட தொடர்பு எதுவும் இல்லையாம். ரஃபேல் விமானங்கள் மேல அவதூறு பரப்பி சீன ஜெட் விமானங்களோட விற்பனையை அதிகரிக்க சீனா முயற்சி செஞ்சதா பிரான்ஸ் உளவுத்துறை சொல்லுது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காட்டுபவனுக்கு கட்டுப்பட்டவன் பாதி. அந்த மாதிரி இந்த விஷயத்துல சீனா ஒரு பெரிய பங்கு வகிக்கலாம். உலக நாடுகள் ரஃபேல் விமானங்களை வாங்காம சீன ஜெட் விமானங்களை வாங்கணும்னு சீனா இப்படி தவறான தகவல்களை பரப்புதாம். இது ரஃபேல் விமானத்தோட நற்பெயருக்கு மட்டுமில்லாம பாதுகாப்புத் துறைக்குமே ஒரு சவால்தான். இந்த மாதிரி தகவல்கள் இந்தியாவோட பாதுகாப்பு வியூகங்களை எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.